விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை 14.06.2025. சூரிய உதயம் காலை 6:05 மணி. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:15 வரை, பின்னர் திருவோணம் நட்சத்திரம். திதி திருதியை திதி பகல் 3:34 வரை, பின்னர் சதுர்த்தி திதி. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். கரணம் விஷ்டி. nalla neram காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி nalla neram காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை மாலை 6 முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு சூலம். பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்று ரிஷப கிருஷ்ண திதியை சங்கடகர சதுர்த்தி. விநாயக பெருமானை வழிபடுங்க.